Hotstar Specials Goli Soda Rising now streaming on Disney Plus Hotstar.
Chik ஷாம்புவில் உள்ளது ஃபிளாக்ஸீட் புரோட்டீன் மற்றும் பிளாக் டீ. கூந்தலை ஆக்கிடும் டூ எக்ஸ் ஸ்ட்ராங்கர் மற்றும் shiny black. Chik strong and black shampoo, கூந்தலுக்கான protein therapy.
நீங்கள் வந்து நிஜமாலே ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு அனிமல் ஃபேட்டை வந்து நீங்கள் சாப்பிட்டா கூட உங்களுக்கு எதுவும் ஆகாது. ஆனால் இங்கே சாப்பிட்டது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்டு. அப்போ நெய் வந்து அதில் ஒன் ஆஃப் the constituent. ஒரு அஞ்சு பத்து பர்சன்ட் தான் கலப்பணமாக இருக்கும். அஞ்சு பர்சன்ட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா பீஃப் கொழுப்பு அந்த கொழுப்புலாம் போட மாட்டாங்க. ஏதாவது ஒரு one percent two percent add பண்ணியிருக்கலாம். லட்டு சாப்பிட்டதுனால தான் எனக்கு வயிற்று போக்கு வந்தது, வாந்தி வந்தது அப்படின்ற மாதிரி ஏதாவதுனா கண்டிப்பாக அந்த அனிமல் ஃபேட்னால கிடையாதுன்னு சொல்கிறேன். திருப்பதி லட்டு வந்து நம்மக்கிட்ட கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் ரெண்டு மூணு வாய் மேலே சாப்பிட முடியாது, திகட்டிட்டோம். டெய்லி அவங்க ஒருத்தர் வந்து மூணு நாலு லட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க, அதுவும் தொடர்ந்து வந்து ஒரு பத்து பதினஞ்சு வருஷமாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்கன்னா அப்போ வந்து இருதய நோய்கள் கண்டிப்பாக வரும். ஏன்னா இதில் வந்து கலப்பணம் வந்து என்ன என்னை பொறுத்த வரைக்கும் யாரும் அந்த கொச்சப்படுத்தணும்னு பண்ணியிருக்க மாட்டாங்கன்னு நம்புகிறேன். லாப நோக்கத்து நோக்கத்துக்காக தான் பண்ணியிருப்பாங்கன்றது என்னோட தாட்டு. நம்ம ஒரு பன்னி வெட்டுறோம் இல்லைனா வந்து ஒரு பீஃப் வெட்டுறோம்னா நிறைய கொழுப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா சதையை தான் எடுத்துப்போம், கொழுப்புகள்லாம் வேஸ்ட்டாக போகுது. அதை நம்ம உருக்கணும்னா எண்ணெயாக வருது. அதை கொஞ்சம் இதில் மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம் அப்படின்னும் போது ஒரு நெய் தயாரிப்பு நிறுவனம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வேலைகளை லாப நோக்கத்துக்காக ஈடுபடலாம். அந்த மாதிரி அவங்க பண்ணுறாங்கன்னா அது ரொம்ப ரொம்ப பெரிய தப்பு. உங்கள் லாப நோக்கத்துக்காக பல மக்களோட நம்பிக்கையும் சரி, பல மக்களோட ஹெல்த்தையும் சரி கொஞ்சம் பாருங்க. நம்பிக்கை தான் இந்த திருப்பதி விஷயத்தில் பெரிய மனசங்கடம் ஏற்படுது. ஓகேங்களா? இப்போ இந்த ஹெல்த் ப்ராப்ளமை தாண்டி ஒரு கல்ச்சரோட பிலீஃபில் வந்து ஒரு மிக்சிங் நடக்குதுன்னும் போது அது எவ்வளோ பெரிய அடி வந்து ஏகப்பட்ட பேருக்கு விழும்.
பிரியாணி சமீபத்துல மூடப்பட்டு இருக்கு. பழைய பிரியாணியை சூடு பண்ணி அதை விற்பனை செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி கடையை மூடிருக்காங்க. இதனால என்ன மாதிரியான விளைவுகள் வரும் டாக்டர் அதை சாப்பிட்றவங்களுக்கு?
இதுதான் மேம் சொல்ல, அதான் மெடிக்கலி இது வந்து ரொம்ப ரொம்ப டேஞ்சர். ஓகேங்களா? அது எப்படி மத சார்புன்றதுல ஒரு பெரிய ப்ராப்ளமோ, இது ஹெல்த்தில் ரொம்ப டேஞ்சர். இந்த மாதிரி ஒரு நடவடிக்கை வந்து இந்த ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸர்ஸ் எடுக்கிறது வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப மனசு சந்தோஷமாக இருக்குது. ஒரு கடைக்கு நீங்கள் இப்படி சீல் வைக்கிறீங்க அப்படின்னும் போது சுற்றி இருக்கிற நூறு கடை ப்ராப்பராக இருக்கணும்னு நினைப்பான்.
சார் வணக்கம்.
வணக்கம் மேடம்.
திருப்பதி லட்டு விஷயம் கேள்விப்பட்டிருப்பீங்க, பரபரப்பா நாடு முழுக்க பேசப்பட்டுட்டு வருது. அதுல மாட்டு எண் மாட்டு எண்ணெய் இந்த மாதிரியான பல விஷயங்கள், மாட்டு கொழுப்பு இந்த மாதிரியான பல விஷயங்கள் கலக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த சர்ச்சைக்கு பிறகு வெளிவந்த தகவல்கள்லாம் பார்த்தோம்னா நிறைய பேர் சேனல்லலாம் வந்துட்டு பேட்டி கொடுக்குறாங்க. நியூஸ் சேனல் இந்த மாதிரியான பேட்டிகள்ல வந்துட்டு இந்த மாதிரி மாட்டு கொழுப்பு சேர்ந்த என் லட்டை சாப்பிட்றதுனால எங்களுக்கு மயக்கம் வந்துச்சு, வாந்தி வந்துச்சு, இந்த மாதிரியான பல பிரச்சனைகள் வந்துச்சு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் சொல்றாங்க. இது சேனலுக்காக சொல்லப்படுதா இல்லைன்னா உண்மையாலுமே மாட்டு கொழுப்பு நிறைந்த இந்த மாதிரி லட்டை சாப்பிட்றதுனால இந்த மாதிரி பிரச்சனைகள் வருமா?
கண்டிப்பாக கண்டிப்பாக இது மெடிக்கலாக வந்து நம்ம as a டாக்டராக வந்து இதை கண்டிப்பாக எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்கலாம்.
அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இன்னொருத்தவங்களோட ரிலீஜியஸ் மன நம்பிக்கையில் வந்து ஏதாவது ஒரு நெகட்டிவ் இருக்குன்னா வந்து கண்டிப்பாக அது வந்து தீர விசாரிக்கப்படணும், அதுக்கான ஆக்ஷன் எடுக்கப்படணும்னு சொல்லியும் நம்ம வந்து இதை தொடங்குவோம். இப்போ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு இப்போது கீ, அதாவது நெய் அப்படின்னும் போது எடுத்துக்கிட்டிங்கன்னா சுத்தமான பசு நெய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் வந்து கலப்படம் எதுவுமே இல்லை அப்படின்ட்டு. பட் ஆனால் சில பேர் லாப நோக்கத்துக்காக, ஓகேங்களா, இப்போ வெளியே நம்ம எவ்வளோ பேர் பேர் வந்து நெய் யூஸ் பண்ணுறோம், நெய் தோசைன்றோம், நெய் இதுன்னு சொல்கிறோம். லாப நோக்கத்தை நெய்யில் வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் நெய்னும் போது அதோட ரேட்டு கொஞ்சம் அதிகமாகுது. அப்படின்னும் போது சில கலப்படங்கள் வந்து நடக்க தான் செய்யுது. ஓகேங்களா. இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெறும் இந்த அனிமல் ஃபேட்ஸ்ன்னு மட்டும் சொல்லலை, அனிமல் ஃபேட்ஸோட பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து தாவரங்கள்லேருந்து கிடைக்கக்கூடிய ஃபேட்ஸு. இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா சூரியகாந்திலேருந்து கிடைக்கக்கூடிய ஃபேட்டு, அதே மாதிரி தேங்காயிலேருந்து கிடைக்கக்கூடிய ஃபேட்டு, இந்த மாதிரி எல்லா ஃபேட்டையுமே வந்து நம்ம வந்து கீயோட கொஞ்சம் லைட்டாக மிக்ஸ் பண்ணோம்னா நம்மளுக்கு எதுவும் தெரியாது. ஓகேங்களா. நம்ம டெஸ்ட் பண்ணால் மட்டும்தான் வந்து தெரியுமே தவிர இல்லைனா வந்து நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. ஓகே, இது ஒரு இன்ட்ரடக்ஷன் சொல்லிட்டு நீங்கள் கேட்ட கேள்விக்கான பதிலுக்கு நான் நேராக வரேன். இப்போ வந்து அனிமல் ஃபேட் சாப்பிட்டா ஏதாவது ஆகுமா அப்படின்ற மாதிரி கேட்டிங்கன்னா சீரியஸாக வந்து ஒரு டைம் சாப்பிட்டோன்னே வாந்தி வருது, அதுக்கப்புறம் வந்துட்டு எனக்கு ரொம்ப இதுவாகுது, இந்த மாதிரிலாம் வந்து ஒன்றுமே வந்து தெரியாதுங்க. ஓகேங்க, இதான் வந்து உண்மை சயின்டிஃபிக்கலி. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா மேபி இதை கேட்டதுக்கப்புறம் எல்லாத்துக்கூடயும் முடிச்சு போட்டுக்கிட்டாங்க அப்படின்னு தான் நினைக்க முடியும். ஓகேங்களா. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா நீங்கள் வந்து நிஜமாலே ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு அனிமல் ஃபேட்டை வந்து நீங்கள் சாப்பிட்டா கூட உங்களுக்கு எதுவும் ஆகாது. ஆனால் இங்கே சாப்பிட்டது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்டு, அது லட்டுவும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து முழுக்க முழுக்க வந்து வெறும் வந்து அதில் நெய் மட்டும்தான் கண்டென்ட்டான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சர்க்கரை இருக்குது, கல்கண்டு இருக்குது, திராட்சை இருக்குது, முந்திரி இருக்குது, எல்லாமே சேர்த்து நெய், அதுக்கப்புறம் வெல்லம் எல்லாமே சேர்த்து பிசைகிறாங்க. ஓகேங்களா. அப்போ நெய் வந்து அதில் ஒன் ஆஃப் the constituent. அதில் நம்ம யூஸ் பண்ணுற நெய்லையும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ninety to ninety five percentage வந்து அந்த பியூர் அந்த கவுகி தான் இருக்கும். ஒரு அஞ்சு பத்து பர்சன்ட் தான் கலப்பணமாக இருக்கும். அந்த அஞ்சு பர்சன்ட் கலப்பணத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு பர்சன்ட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா பீஃப் கொழுப்பு அந்த கொழுப்புலாம் போட மாட்டாங்க. ஏதாவது ஒரு one percent two percent add பண்ணியிருக்கலாம். அந்த ஒன் பர்சன்ட் வந்து உங்களுக்கு இவ்வளோ பெரிய சைடு எஃபெக்ட்ஸ் எல்லாம் ஏற்படுத்துமான்னு பார்த்தீங்கன்னா மெடிக்கலி not possible, அவ்வளோதான். ஸோ வந்து வாய்ப்பே கிடையாது. இவங்க வந்து அந்த லட்டு சாப்பிட்டதுனால தான் எனக்கு வயிற்றுப்போக்கு வந்தது, வாந்தி வந்தது அப்படின்ற மாதிரி ஏதாவதுனா கண்டிப்பாக அந்த அனிமல் ஃபேட்னால கிடையாதுன்னு சொல்கிறேன். லட்டு மேபி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப நாள் வெளியே வச்சிருக்கீங்க, அந்த லட்டு ஊசி போச்சு, இல்லை அந்த லட்டுல வந்து வந்து ஒரு ஃபங்கஸ் பூர்ணம் பிடிச்சிருச்சு, அந்த பூர்ணம் பிடிச்ச லட்டு நீங்கள் சாப்பிட்றீங்க, அதுக்கப்புறம் எனக்கு வயிறு வலி வருது, வாந்தி வருது, அது தனி கதை, அது மெடிக்கலி பாசிபிள், ஏன்னா அது கண்டாமினேட்டட் லட்டு. ஆனால் அந்த நெய்யில் இருக்கிற அந்த ஒன் பர்சன்ட்டோ டூ பர்சன்ட் இருக்கிற அனிமல் ஃபேட்னால தான் இவ்வளோ விஷயம் வந்து வருமானு கேட்டிங்கன்னா சயின்டிஃபிக்கலி வராதுங்க. ஓகேங்களா.
மாட்டு கொழுப்புல அதிக அளவுல அதிக அளவுல இந்த சேச்சுரேட்டட் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு வகை கொழுப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அது லட்டோட சேர்றதுனால இதய நோய்களாம் வரக்கூடும், அதுக்கான பாதிப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க டாக்டர். அது எந்த அளவுக்கு உண்மை?
ஒரு நாளைக்கு நீங்கள் எக்ஸாம்பிள் வந்துட்டு ஒரு திருப்பதி லட்டு வந்து நம்மக்கிட்ட கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் ரெண்டு மூணு வாய் மேலே சாப்பிட முடியாது, திகட்டிடும். ஓகேங்களா, ஐயோ அப்படின்ற மாதிரி. நீங்கள் சொல்கிறதெல்லாம் எப்போ பாசிபிள் அப்படின்னா டெய்லி அவங்க ஒருத்தர் வந்து மூணு நாலு லட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க, அதுவும் தொடர்ந்து வந்து ஒரு பத்து பதினஞ்சு வருஷமாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்கன்னா அப்போ வந்து இருதய நோய்கள் கண்டிப்பாக வரும். ஓகேங்களா. இன்னொரு விஷயமும் வரேன், இன்னமும் வந்துட்டு இந்த பியூர் அந்த கவு மில்க்லேருந்து வரக்கூடிய கீழே வந்து சேச்சுரேட்டட் ஃபேட்ஸே இல்லையான்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. அதுலேயும் சேச்சுரேட்டட் ஃபேட்ஸ் வந்து இருக்குது. இந்த அன்சேச்சுரேட்டட் ஃபேட்டி ஆசிட்ஸ் அதுதான் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா அது பேர் எசென்ஷியல் ஃபேட்டி ஆசிட்ஸ்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம உடம்புனால உற்பத்தி பண்ண முடியாத ஃபேட்டி ஆசிட்ஸ் பேர் தான் எசென்ஷியல் ஃபேட்டி ஆசிட்ஸ். அதை நம்ம வெளியே தான் எடுத்தாகணும். அது மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு ஆசிட்ஸ் இருக்குது. Linoleic acid, linolenic acid, arachidonic acid, docosahexaenoic acid, eicosapentaenoic acid அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கெமிக்கல் ஆசிட்ஸ் இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெளியேருந்து தான் கிடைக்கும். ரொம்ப இம்பார்ட்டன்ட் சோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சன்ஃப்ளவர், சாஃப்ளவர், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்மளோட அந்த ஃபிஷ் இருக்குல்ல, சால்மன், இந்த மாதிரி ஃபிஷ்ஷஸ், இதுலேருந்து தான் இந்த omega three omega six fatty ஆசிட்ஸ்லாம் கிடைக்கிது. இது நம்ம உடம்புல உற்பத்தி ஆகாது. ஆனால் இந்த சேச்சுரேட்டட் நீங்கள் சொல்லக்கூடிய fatty acids, example stearic acid, palmitic acid, butyric acid, இந்த ஆசிட்லாம் உடம்புலேயே உற்பத்தி ஆகும். ப்ளஸ் நீங்கள் வெளியவும் இந்த அனிமல் ஃபேட்டில் வந்து அது அதிகமாக இருக்குது, அதுவும் நீங்கள் கொழுப்பு அதே இன்கர் பண்ணும்போது உங்களுக்கு வந்து அந்த கொழுப்புகள் கொலஸ்ட்ரால் லெவல்ஸ்லாம் பிளட்டில் கொஞ்சம் அதிகமாக ஏற ஆரம்பிக்கும். ஆனால் அது ஒரு நாளில் ஏறுமானா கிடையவே கிடையாது. புரிஞ்சிருச்சா நான் சொல்கிறது? ஒருத்தவங்க வந்து மட்டன் சாப்பிட்றாங்க, இல்லை மாட்டுக்கறி சாப்பிட்றாங்க, இல்லை பன்னிக்கறி சாப்பிட்றாங்க, அவங்களுக்கு வந்து ஒரே நாளில் ஹார்ட் அட்டாக் வந்துருமானா பார்த்தீங்கன்னா இந்த உலகத்தில் three fourth of the people இறந்துடணும் ஸ்பாட்டில். ஓகேங்களா? நிறைய பேர் வந்து இந்த கார்டியோவாஸ்குலர் ரிஸ்கோட இன்க்ரீஸ் இருக்கானா இருக்குது, அவ்வளோதானே தவிர இது சாப்பிட்டு அதுவும் இந்த லட்டில் இருக்கிற கண்டென்ட்டெல்லாம் சாப்பிட்டு உடனே ஹார்ட் அட்டாக் வந்து வந்துடும் அப்படியே இது சாப்பிட்டதுனால எனக்கு இது அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா அதான் நான் சொல்லிட்டேன். ஒரு பதினஞ்சு இருபது வருஷமாக நீங்கள் டெய்லி ஒரு நாலஞ்சு லட்டு சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக வரும். ஓகேங்களா? ஆனால் வந்து ஒரு ஒரு லட்டு இல்லை ஒரு அரை லட்டு நீங்கள் சாப்பிட்டுட்டு அவ்வளோதான் அதுக்கு ஹார்ட் அட்டாக் வந்துடும்னு சொன்னீங்கன்னா அது வந்து தவறுதலான கருத்தாக தான் போய் முடியுது. ஏன்னா இந்த உலகத்தில் வந்து நிறைய பேர் வந்து இந்த அனிமல் ஃபேட்ஸையும் இந்த அனிமல்ஸையும் அவங்க கன்சியூம் பண்ணுறாங்க. ஏகப்பட்ட பேர் இந்த உலகத்தில் வந்து பார்த்திங்கன்னா போர்க் எடுத்துக்கிட்டுறாங்க, அதாவது பன்னிக்கறி எடுத்துக்கிறாங்க. நிறைய பேர் மாட்டு இறைச்சி எடுத்துக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட பேர் இருக்கா இருக்கிறதுனால வந்துட்டு இவங்க எல்லாருக்குமே ஹார்ட் அட்டாக் ரிஸ்க் இருக்கானா இருக்குது. ஆனால் ஒரு லாங் டேர்மில் இருபது வருஷத்துக்கு அப்புறம், முப்பது வருஷத்துக்கு அப்புறம், இப்போ அவங்க பிறந்ததுலேருந்து அவங்க சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்கன்னா அவங்களோட நாற்பது வயசில் அந்த மாதிரி டைமில் தான் சான்ஸ்.
உடனடியா எந்த ஆபத்தும் இல்லை இந்த லட்டு எல்லாம் சாப்பிட்றதுனால.
அவ்வளோதான்.
ஒரு டாக்டரா நீங்க இந்த விஷயத்த கேள்விப்படும் போது உங்க மனநிலை எப்படி இருந்தது?
ஒரு
எப்படி நீங்க எடுத்துக்கிட்டீங்க இதை?
இல்லை எக்ஸாம்பிள் வந்து நானும் வந்து ஒரு கடவுள் நம்பிக்கை இருக்கிற ஒரு ஆள் தான். ஓகேங்களா? அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ கண்டிப்பாக வந்து ஒரு இடத்துல வந்து ஒரு ஒரு ட்ரெடிஷன் இருக்குது அப்படின்னா அதை நான் ரொம்ப மதிப்பேன். ஓகே, அந்த ட்ரெடிஷன்ஸ் வந்து காப்பாற்றணும் அப்படின்றது வந்து பார்ப்பேன். அந்த ஆங்கிள்லேருந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. எக்ஸாம்பிள் நான் வந்து இப்போ சவுதி அப்படின்ற கண்ட்ரியில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அந்த சலா டைம் அப்போ அந்த கடையெல்லாம் மூடுவாங்க, அந்த டைம் அப்போ ஷாப்பிங் இருக்கக்கூடாது, அந்த டைம் அப்போ கடைங்கள்லாம் இருக்கக்கூடாதுன்னு அதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஓகேங்களா? எவ்வளோ அழகாக ட்ரெடிஷனை ஃபாலோ பண்ணுறாங்கன்ட்டு ஒரு நல்ல கண்ணோட்டத்தில். இப்போ அதே மாதிரி திருப்பதி போகிறோம் அப்படின்னா வந்து அவ்வளோ நீட்டாக மெயின்டைன் பண்ணுவாங்க, ஒரு ப்ராப்பர் டீசென்சி இருக்கும், எல்லாருக்கும் அன்னதானம் போடுவாங்க, எல்லாருக்கும் லட்டு பிரசாதம் கொடுப்பாங்க. இதெல்லாம் வந்து அந்தந்த க மதத்தோட அழகான கலாச்சாரம் அது. ஓகேங்களா? அதை வந்து எந்த ஆங்கிள்லையுமே வந்து நம்ம பார்த்திங்கன்னா வந்து சின்ன வகையில் கூட வந்துட்டு ஒரு கொச்சையை வந்து நம்ம பண்ணக்கூடாது. ஓகேங்களா? எல்லாரோட மத இணக்கத்தையும் நம்ம வந்து மதிக்கணும், ரொம்ப அழகாக வந்து பாராட்டணும், ஒரு ரொம்ப சேர்ந்து இருக்கணும். உலகமே வந்து ஆச்சரியப்படக்கூடிய ஒரு கண்ட்ரின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது இந்தியா தான்.
ஏன்னா நான் மற்ற கண்ட்ரியில் இருந்திருக்கேன், ஓகேங்களா. எக்ஸாம்பிள் நான் சவுதின்ற கண்ட்ரியில் எவ்வளோ நாள் இருந்திருக்கேன். இந்த மாதிரி ஒரு செக்குலரிசம் எங்கேயுமே பார்க்க முடியாது, ஓகேங்களா. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த நான் முஸ்லீம்ஸ் முஸ்லீம்ஸ் அப்படின்ற மாதிரிலாம் வந்து கொஞ்சம் நிறையவே மற்ற கண்ட்ரீஸில் வந்து இருக்கும், ஃபாரினில் பார்த்து இருக்கும். ஆனால் இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா மதத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறவங்க ஒரே தெருவில் இருப்பாங்க. ஒரு ஒரு கோயில் இருக்கும், எதிர்க்கே ஒரு சர்ச் இருக்கும், அதுக்கு ஒரு ரெண்டு ஒரு இரநூறு ஐநூறு மீட்டரில் ஒரு மாஸ்க் இருக்கும். பிரியாணினா வந்துட்டு பாய் வந்து நம்மளுக்கு பிரியாணி அனுப்பிச்சி விடுவார். எல்லாமே it will be very beautiful, ஓகேவா. So it's a very beautiful country. அது எதுவும் இவ்வளோ நாள் நம்ம வந்து அதை கண்டினியூஸாக வந்து கொண்டு போயிட்டு இருக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ இந்த இடத்துல வந்து யார் அதுக்கு பொறுப்பாளராக இருக்காங்களோ அவங்க வந்து கண்டிப்பாக வந்து அந்த விஷயத்தை வந்து கொஞ்சம் தீவிர பார்க்கணும். ஏன்னா இதில் வந்து கலப்பணம் வந்து என்ன என்னை பொறுத்த வரைக்கும் யாரும் அந்த கொச்சப்படுத்தணும்னு பண்ணியிருக்க மாட்டாங்கன்னு நம்புகிறேன். லாப நோக்கத்துக்கு நோக்கத்துக்காக தான் பண்ணியிருப்பாங்கன்றது என்னோட தாட்டு. ஏன்னா பியூர் கவுகி அப்படின்னும் போது வந்துட்டு ஒரு ரேட்டும், அதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு பத்து பர்சன்ட் பதினஞ்சு பர்சன்ட் வேறு ஒரு விஷயத்தை கலக்குறீங்க. எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தேங்காய் எண்ணெயை கலக்குறீங்க, கொஞ்சம் சன்ஃப்ளவர் ஆயிலை கலக்குறீங்க, ஒரு ஒன் டூ பர்சன்ட் அனிமல் ஃபேட்ஸை கலக்குறீங்க. இப்போ எக்ஸாம்பிள் வந்து நம்ம ஒரு பன்னி வெட்டுறோம், இல்லைனா வந்து ஒரு பீஃப் வெட்டுறோம்னா நிறைய கொழுப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா சதையை தான் எடுத்துப்போம், கொழுப்புகள்லாம் வேஸ்ட்டாக போகுது. அதை நம்ம உருக்கணும்னா எண்ணெயாக வருது. அதை கொஞ்சம் இதில் மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம் அப்படின்னும் போது ஒரு நெய் தயாரிப்பு நிறுவனம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வேலைகளை லாப நோக்கத்துக்காக ஈடுபடலாம். அந்த மாதிரி அவங்க பண்ணுறாங்கன்னா அது ரொம்ப ரொம்ப பெரிய தப்பு. ஏன்னா அந்த நெய்யை வந்து நம்பி ஏகப்பட்ட பேர் வந்து யூஸ் பண்ணுறாங்க, பார்க்குறாங்க. நல்ல எக்ஸாம்பிள் என்ன ஒரு ஞாபகம் வருதுன்னா, அருவம்னு நினைக்கிற ஒரு படம், நம்ம சித்தார்த் சார் வந்து ஒரு ஃபுட் ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸராக வருவார். அதில் அந்த சாம்பார் ரொம்ப அழ ஃபேமஸ் சாம்பார் கடை அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிடுவாங்க. ஆனால் அந்த பருப்பு எல்லாமே பார்த்தீங்கன்னா மாட்டு கொழுப்பு கலந்த பருப்பாக இருக்கும். ஸோ இதெல்லாம் நடக்கிற விஷயம் தான், ஓகேங்களா. ஆனால் அதில் ஏகப்பட்ட பேர் பிராமின் சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க, வெஜிடேரியன் சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க, புரட்டாசி மாதம் கூப்பிட்ற சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, நிறைய பேர் இந்த ப்ரொடக்ஷனில் இருக்கிறவங்க எல்லாருமே இவங்க ப்ராடக்ட்டை வந்து என்னன்னு சொல்லி விற்பனை பண்ணுறாங்களோ அதை டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கணும்னு விரும்புகிறேன். இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து போர்டு போட்டுட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹலால் அப்படின்னு போடுறேன். நான் போட்டுட்டு அதை ஹலாலே பண்ணாத கறிகளை வாங்கி நான் சமைக்கிறேன்னா நம்ம கிட்ட வந்து சாப்பிட்ற இஸ்லாமிய மக்கள், நம்ம இஸ்லாமிய நண்பர்களுக்கு எவ்வளோ ஒரு மன உறுத்தலாக இருக்கும். ஏன்னா ஹலாலுன்றது அவங்களோட மத நம்பிக்கை, அதை நம்ம மதிக்கணும், ஓகேங்களா. அப்போ நீ வந்து அந்த போர்டை போட்டுட்டு சும்மா அவங்ககிட்ட இருந்து காசை மட்டும் வாங்கிக்கிட்டா அதை நீ கரெக்டாக ஃபாலோ பண்ணலன்னா எவ்வளோ பெரிய தப்பு. Pure vegetarian restaurant, hundred percent pure authentic vegetarian ரெஸ்டாரண்ட்னும் போது ஏகப்பட்ட வெஜிடேரியன்ஸ் இருக்காங்க நம்ம நாட்டில். ஸோ அந்த வெஜிடேரியன்ஸ் எல்லாம் நம்பி போய் சாப்பிடுவாங்க, ஓகேங்களா. இப்போ நான் குஜராத் சைட்லலாம் நான் இருந்திருக்கேன். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அதுலேயே வந்து சுவாமி நாராயணன் குரூப்பு ஜெயின்ஸ்லாம் இருப்பாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆனியன் கூட சாப்பிட மாட்டாங்க, பூண்டு சாப்பிட மாட்டாங்க, அந்த அளவுக்கு இருப்பாங்க. அப்போ அவங்களுக்குன்னு தனி டிஷ் இருக்கும். அதில் வந்து ஒரு சின்ன பூண்டு இருந்தால் கூட அந்த ஸ்மெல் அவங்களுக்கு டேஸ்ட் தெரிஞ்சிடும், ம் அப்படின்வாங்க. அவங்களுக்கு வந்து அவங்களோட கல்ச்சரை அது சாப்பிடக்கூடாது அப்படின்ட்டு. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எல்லாரோடைய இதுவும் வந்து நம்மளுக்கு வந்து மத நம்பிக்கை இவ்வளோ ஒரு தூரம் ஒர்க்ஷிப்லாம் இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கிற ஒரு கண்ட்ரியில் வியாபாரம் பண்ணுறவங்க இருக்கிறத டிரான்ஸ்பரண்ட்டாக வியாபாரம் பண்ணுங்க அப்படின்றது தான் எனக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கோரிக்கையாக இருக்குது. இப்போ எக்ஸாம்பிள் நான் மருத்துவர் ஃபீல்டில் இருந்துக்கிட்டு நான் ஒரு நுரையீரல் டாக்டர்ன்ற மாதிரி பிராண்ட் பண்ணி நான் உங்களுக்கெல்லாம் ட்ரீட்மெண்ட் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஆனால் வர பேஷண்ட்டுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கொடுக்குற மருந்தில் கொஞ்சம் வேறு வந்து மருந்து ஸ்டீராய்டெல்லாம் மிக்ஸ் பண்ணி கொடுத்து விட்டுறது, இல்லைனா வேறு கொஞ்சம் ஆயுர்வேதிக் மருந்தை கொடுத்து விட்டுறது, இந்த மாதிரி வேலைலாம் நான் பண்ணால் எனக்கு என்ன தண்டனை நீங்கள் கொடுப்பீங்க? நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ கோவப்படுவீங்க? ஏன்டா நீ வந்து லங்ஸ் டாக்டர் பல்மனாலஜிஸ்ட்னு சொல்லி உங்ககிட்ட வருவானா, நீ பார்த்தீங்கன்னா வந்து கலப்படம் பண்ண மெடிசன்ஸ்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்க, ஆயுர்வேதிக் மெடிசன்ஸ்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்க, நீ படித்ததுலேருந்து அலோபதி தானே, கேள்வி கேட்பீங்களா மாட்டீங்களா? அதே தான் வந்துட்டு இந்த ஃபுட் சேஃப்டிலையும் நான் சொல்கிறேன். ஸோ நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ டெலிவர் that, அவ்வளோதான். உங்கள் லாப நோக்கத்துக்காக பல மக்களோட நம்பிக்கையும் சரி, பல மக்களோட ஹெல்த்தையும் சரி கொஞ்சம் பண்ணி, நம்பிக்கை தான் இந்த திருப்பதி விஷயத்தில் மெயினாக அடிபடுறது. ஏன்னா நான் சொல்கிறது என்னென்னா, அதனால் ஒரு ஹெல்த் ப்ராப்ளம் மைல்டாக சேர்க்கறது எதுவும் வராது, ஆனால் ஒரு பெரிய மனசங்கடம் ஏற்படுது. ஓகேங்களா? இப்போ இந்த ஹெல்த் ப்ராப்ளமை தாண்டி ஒரு கல்ச்சரோட பிலீஃபில் வந்து ஒரு மிக்சிங் நடக்குதுன்னும் போது அது எவ்வளோ பெரிய அடி வந்து ஏகப்பட்ட பேருக்கு விழும். ஏன்னா அந்த அந்த கோயிலை வந்து புனிதமாக நம்மளுக்கு வந்து இந்தியாவிலே ஒரு புனிதமான கோயில்னா திருப்பதி. யாரும் போகாத ஹிந்துஸ் இருக்க மாட்டாங்க. பிறந்ததுல ஒரு வாட்டியாவது திருப்பதிக்கு போய் மொட்டையை போடாத ஆளுங்களே இருக்க மாட்டாங்க. சின்ன வயசு நானே எனக்கு தெரிஞ்ச ஒரு பத்து வாட்டி மேலே போயிட்டேன். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்றது தான் நம்மளோட கருத்தாக வந்து இருக்குது. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த கொடுக்கறத டெலிவரி பண்ணுங்கன்றது வந்து ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ நிறைய நியூஸ் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நிறைய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்பரான கறிகள் இல்லை. சமீபமாக ஒரு ஃபேமஸான பிரியாணி கடைக்கு கூட எல்லா டிவி சேனல்லையும் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். பேர் சொன்னாலும் தப்பு இல்லை, எஸ்எஸ் ஹைதராபாத் எஸ்எஸ் ஹைதராபாதி பிரியாணின்னு நினைக்கிறேன். எல்லா சேனல்லையும் நியூஸ்லையும் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸர் வந்து பார்த்துட்டு இந்த கறிகள்லாம் ரொம்ப பாலடைஞ்சு இருக்குது, கெட்டுப்போன கறிகளாக இருக்குது, யூஸ் பண்ண கறிகளாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட சொன்னார். இவங்ககிட்ட ப்ராப்பராக மெயின்டைனிங் லைசன்ஸ் இல்லை, நாங்கள் ஏ ஏற்கனவே வார்னிங் கொடுத்துட்டோம், இதான் லாஸ்ட் வார்னிங், இதுக்கப்புறம் வந்து கடையை சீல் வச்சுருவோன்றாங்க. இதெல்லாம் ரொம்ப வன்மையாக கண்டிக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா மெடிக்கல் ஆங்கிள்லேயே பிரச்சனை வரும்ன்றது தான் நம்மளோட வாதம்.
நீங்க சொன்னதுல இருந்தே என்னோட கேள்வியை முன்வைக்கிறேன். இப்போ எஸ்எஸ் பிரியாணி கடையை பத்தி சொன்னீங்க. இப்போ சமீபத்துல மூடப்பட்டு இருக்கு, பழைய பிரியாணியை சூடு பண்ணி அதை விற்பனை செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி கடையை மூடிருக்காங்க. இதனால என்ன மாதிரியான விளைவுகள் வரும் டாக்டர் அதை சாப்பிட்றவங்களுக்கு?
இதுதான் மேம் சொல்கிறேன். அதான் மெடிக்கலி இது வந்து ரொம்ப ரொம்ப டேஞ்சர். ஓகேங்களா? அது எப்படி மத சார்புன்றதுல ஒரு பெரிய ப்ராப்ளமோ, இது ஹெல்த்தில் ரொம்ப டேஞ்சர். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு கறின்னும் போது வந்துட்டு நீங்கள் வந்து அது இவ்வளோ நாளுக்குள்ளே யூஸ் பண்ணணுன்னு ஒரு எக்ஸ்பிரி இருக்குது. ஓகேங்களா? நீங்கள் அதை வந்து சில பேர் வந்து சாப்பிட்டு அதுக்கப்புறம் அந்த கறியெல்லாம் வேஸ்ட்டாக போகுதுன்னும் போது அந்த கறியெல்லாம் எடுத்து சும்மா வந்து தனியாக அந்த கறியெல்லாம் வெட்டி அது மூலியமாக ஒரு ஃப்ரைட் ரைஸ் செய்கிறது, அது மூலியமாக ஒரு ஷவர்மா செய்கிறது, இந்த மாதிரிலாம் ஏகப்பட்ட இடத்துல நடந்துக்கிட்டு இருக்குது. ஓகேங்களா? லாப நோக்கத்துக்காக. ஆனால் அது எவ்வளோ டேஞ்சர். ஒருத்தவங்க சாப்பிட்டு வைக்கிற கறி கடிச்சிருப்பாங்க, வாயில் இருக்கிற பாக்டீரியா அதில் படும், உடனே அது டீகம்போஸ் ஆகும். ஸோ அதே மாதிரி நீங்கள் கறிகளை ரொம்ப நேரம் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கீங்க, யூஸ் பண்ணாமல் வெளி டெம்பரேச்சர் வச்சுருக்கீங்கன்னா டீகம்போஸ் ஆகிடும். டீகம்போஸ்னால் அது அழுகிரும். வே அழுகிறதுனா எப்படி அழுகுது? ஒரு மீட் இருக்குது அப்படின்னா அதில் உடனே பாக்டீரியல் கண்டாமினேஷன் வந்து ஆரம்பிக்கும். அது ஏன்னா நம்ம காற்றுல பாக்டீரியா இருக்குது, நம்ம வைக்கிற இடத்துல பாக்டீரியா இருக்குது. ஸோ ஒரு விஷயத்தை நம்ம நம்ம எக்ஸாம்பிள் ஒருத்தவங்க இறந்துட்டாங்கன்னும் போது ஒரு ஸ்மெல் வருதா இல்லையா? பா ஸ்மெல் அடிக்குது அப்படின்ட்டு பார்க்குறோம், பார்த்தா எலி செத்து கிடக்குது. ஸ்மெல் அடிக்குதுன்னு பார்க்குறோம், பூனை செத்து கிடக்குது, ஸ்மெல் அடிக்குதுன்னு. ஸோ அது மாதிரி ஸ்மெல் ஏன் வருது? டீகம்போஸ் ஆகுது. அப்போ அந்த மாதிரி டீகம்போஸ் ஆன கறி தான் கெட்டுப்போன கறிகள். புரிஞ்சிடுச்சா? அப்போ அதை அப்படியே நீ சும்மா மசாலாவெல்லாம் தடவி தண்ணியை போட்டு கழுவிட்டு இல்லைன்னா மசாலாவை தடவிட்டு திருப்பியும் வந்து அந்த எண்ணெயிலேயே போட்டு ஒரு பொரிச்சு இந்த சிக்ஸ்டி ஃபைவ்னு கொடுக்கும்போது அவனுக்கு அந்த மசாலா டேஸ்ட்டில் முழுங்கிடுறான், புரிஞ்சிருச்சா? ஆனால் அது உள்ளே இருக்கிற அந்த கிருமிகள், பாக்டீரியாவாக இருக்கட்டும், வைரஸாக இருக்கட்டும், ஃபங்கஸாக இருக்கட்டும், அது எல்லாமே உள்ளே போகுதுல்ல. அப்படின்னு இருக்கும்போது உங்களோட உடம்பு என்னத்துக்கு ஆகிறது? ஓகே, ஸோ ஈஸியாக வந்து இன்ஃபெக்ஷன்ஸ் ஏற்படும், வயிற்றுப்போக்கு ஏற்படும். எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டைஃபாய்டு அப்படின்னு ஒரு நோய் இருக்குது, உடனே வரும். பெசிலஸ் சீரஸ் அப்படின்னு ஒரு பாக்டீரியா இருக்குது, அதோட கண்டாமினேஷன் நடக்கும். ஷிஜெல்லா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாக்டீரியா இருக்குது, அது மூலமாக டிசென்ட்ரி, அதாவது பிளட் மாதிரி வந்து டாய்லெட் போகிறது, இந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ் நிறைய ஏற்படும். அதே மாதிரி நிறைய நாட்களில் இதே மாதிரி கறிகளை நம்ம சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா, ப்ளஸ் அவங்க கண்டாமினேட்டட் ஆயில் யூஸ் பண்ணுறாங்க, இந்த மாதிரி கெட்டுப்போன ஆயில் யூஸ் பண்ணுறாங்க, ரொம்ப நாள் அடிக்கடி யூஸ் பண்ண ஆயிலை யூஸ் பண்ணுறாங்க அப்படி பண்ணோம்னா குடல் மற்றும் வயிறு கேன்சரும் வர்றதுக்கு வாய்ப்பு உள்ளது. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ப்ரூவன் திங்ஸ், ஓகேங்களா? அதனால தான் நம்ம சொல்கிறோம் முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வெளியே நீங்கள் வந்து ஆசைக்கு எப்பயாவது ஒரு வாட்டி சாப்பிடுங்க, அதுவும் நல்ல இடத்துல போய் சாப்பிடுங்க. இந்த மாதிரி ஒரு நடவடிக்கை வந்து இந்த ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸர்ஸ் எடுக்கிறது வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப மனசு சந்தோஷமாக இருக்குது. அது ரெடியாக போய் அவங்க செக் பண்ணுறது, உடனே வந்து இந்த மாதிரிலாம் ஃபுட்டு எப்படி இருக்குன்னு உடனே வந்து சொல்கிறது, this is all என்னென்னா ஒர்க். ஒரு கடைக்கு நீங்கள் இப்படி சீல் வைக்கிறீங்க அப்படின்னும் போது சுற்றி இருக்கிற நூறு கடை ப்ராப்பராக இருக்கணும்னு நினைப்பான், ஓகேங்களா? ஐயோ நம்ம பிஸ்னஸுக்கு பார்த்தோம்னா அப்படியே ஒரு சின்ன லாபத்துக்காக நம்ம கடையை மூட்டு போயிடுவோம் போலடா, கொஞ்சம் எல்லாமே பழைய ஸ்டாக்லாம் அனுப்பிச்சிருங்கடா, ஃப்ரெஷ்ஷாகவே மெயின்டைன் பண்ணிப்போம். இது நல்ல ஒரு பாசிட்டிவ் திங்காக நான் பார்க்குறேன். இது மாதிரி நிறைய அதிரடியான ரைட்ஸ் நிறைய நடக்கணும், ஓகேங்களா? ஏன் நான் சொல்கிறேன்னா இது உங்கள் பர்சனலாக அந்த கடைக்காரனுக்கு அது காசு, ஆனால் அதில் சாப்பிட்ற நூற்றுக்கணக்கான மக்களுக்கு அது உயிர், ஓகேங்களா? ஒரு உயிர் நடக்கிற இடத்துல வந்துட்டு எவருமே தப்பு செய்யக்கூடாது. நான் அடிக்கடி என்னோட மருத்துவ மாணவர்கள்கிட்ட சொல்கிற ஒரே விஷயம் ஒன்று தான், எந்த ஃபீல்டில் வேணால் தப்பு நடக்கலாம்டா, மெடிக்கல் ஃபீல்டில் தப்பு நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா நம்ம உயிரோட டீல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒரு இன்ஜினியர் வந்து தெரியாமல் போல்ட்டு பிரச்சனை பண்ணிட்டான், இல்லைன்னா ஒரு நட்டு பிரச்சனை பண்ணிட்டான்னா திருப்பி செஞ்சு மாட்டிப்பான், திட்டு வாங்குவான். ஆனால் நம்ம ஒரு சின்ன தப்பு பண்ணோம்னா அந்த பேஷண்ட் உயிர் போகும். அந்த பேஷண்ட் உயிரை நம்பி அந்த அம்மா இருக்கும், அந்த குழந்தை இருக்கும், அந்த அப்பாவை நம்பி அந்த குடும்பம் இருக்கும். இந்த மாதிரி ஏகப்பட்ட பேருக்கு ரெஸ்பான்சிபிள் நம்ம, நம்ம தப்பு செய்யக்கூடாதுன்னு. இதே தான் இந்த ஹோட்டல் நடத்துகிற ஒரு ஒருத்தவங்களுக்கும் வந்து மருத்துவராக நம்மளோட அட்வைஸ் இருக்குது. உங்களை நம்பி நூறுக்கணக்கான பேர் வந்து சாப்பிட்றாங்க அப்படின்னா நீங்கள் எவ்வளோ சுத்தமாக இருக்கணும், எவ்வளோ நல்லா இருக்கணும், எவ்வளோ குவாலிட்டி ஃபுட்டு கொடுக்கணும். உங்களோட பர்சனல் லாபத்துக்காக நீங்கள் அதோட குவாலிட்டி குறைக்கும் போது ஒரு ஒருத்தவங்க உடம்பு சரியாமல் போயிட்டு வாந்தி, பேதி, மயக்கம், ஃபுட் பாய்சனிங் ஆகிடுச்சு, முப்பதுக்கு மே நாற்பதுக்கு மேற்பட்டவர் வந்து உடல் சரியில்லாமல் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருக்காங்க அப்படின்னு கேட்கும் போது உங்கள் மனசு வலிக்காது. எத்தனை பேர் வயிறெறிஞ்சு உங்களுக்கு வந்து ஏதாவது சொல்லுவான், எதுக்கு அதெல்லாம்? ஸோ தயவு செஞ்சு வந்து உங்ககிட்ட கெஞ்சி கேட்டுக்கிறது, நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை நல்லா டெலிவர் பண்ணுங்க அப்படின்றது தான்.
தொடர்ந்து பேசுவோம் டாக்டர், நன்றி.
வாய்ப்புக்கு நன்றி madam.
Hotstar Specials Goli Soda Rising now streaming on Disney Plus Hotstar.
Chik ஷாம்புவில் உள்ளது ஃபிளாக்ஸீட் புரோட்டீன் மற்றும் பிளாக் டீ. கூந்தலை ஆக்கிடும் டூ எக்ஸ் ஸ்ட்ராங்கர் மற்றும் shiny black. Chik strong and black shampoo கூந்தலுக்கான protein therapy.